கேரளாவில் நடைபெறும் நவராத்திரி விழாவிற்காக குமரியிலிருந்து புறப்பட்ட சுவாமி சிலைகளுக்கு திருவனந்தபுரத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அரசு நிர்வாகம், காவல்துறையினர் குதிரை படையானருடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நவராத்திரி விழா துவங்க உள்ளதால் பாரம்பரிய முறைப்படி இவ்விழாவில் கலந்து கொள்வதற்காக குமரி மாவட்டம் சுசீந்திரம் முன்துதித்த நங்கையம்மன், வேலிமலை குமாரகோவில் முருகன், பத்மநாபபுரம் தேவாரக்கெட்டு சரஸ்வதி சிலைகள் குமரியிலிருந்து முன்தினம் புறப்பட்டது. மூன்றாவது நாளான நேற்று சுவாமி சிலைகள் திருவனந்தபுரம் திருவிழா நகரப்பகுதி வந்தடைந்தது. முன்னதாக தமிழ்க்கடவுள் சிலைகளுக்கு திருவனந்தபுரம் நகரில் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதேபோன்று திருவிதாங்கூர் தேவசம் போர்டு அரசு நிர்வாகம் சார்பிலும் காவல்துறை சார்பிலும் குதிரை படையுடன் கூடிய வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து சுவாமி சிலைகளில் தேவாரக்கட்டு சரஸ்வதி சுவாமி சிலைகள் பத்மநாப சுவாமி ஆலய முன் மண்டபத்திலும், முன்துதித்த நங்கையம்மன் செந்திட்டை பகவதியம்மன் ஆலயத்திலும், வேலிமலை முருகன் திருவனந்தபுரம் மைய பகுதியான சாலை திருக்கோவிலிலும் வைக்கப்படுகிறது. நவராத்திரி விழா நிறைவடைந்தவுடன் சுவாமி சிலைகள் மீண்டும் தமிழகத்திற்கு எடுத்து வரப்படுவது குறிப்பிடத்தக்கது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.